பதினைந்தாயிரம் இடங்களின் அபாயம், ஐயாயிரம் குடும்பங்களுக்கு ஆபத்து. சுமார் பதினைந்தாயிரம் நிலச்சரிவு அபாயமுள்ள பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் குடும்பங்கள் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டுள்ளன. சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் நிச்சயமாக அந்த பகுதிகளை விட்டு வெளியேற வேண்டும் என்று அமைப்பின் மூத்த புவியியலாளர் டாக்டர் வசந்த சேனாதீர கூறியுள்ளார். முன்னுரிமை பட்டியலின் அடிப்படையில் மாவட்ட செயலாளர் மூலம் பிரதேச செயலாளருக்கு கிடைத்த சம்பவங்களை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் ஆய்வு செய்யும் என்று டாக்டர் வசந்த சேனாதீர மேலும் கூறியுள்ளார். இதற்கிடையில் நான்கு மாவட்டங்களில் உள்ள நாற்பத்தி ஒரு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு திங்கட்கிழமை மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட வெளியேற்ற சிவப்பு அறிவிப்புகள் தொடர்ந்தும் செயல்படுத்தப்படும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இரண்டாம் கட்டத்தின் கீழ் ஆபத்தில் இருக்கும் ஐந்து மாவட்டங்களில் உள்ள முப்பத்தி ஒரு பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் அறிவிப்புகள் அனுப்பப்பட்டுள்ளன.